அனைவருக்கும் வணக்கம். மே மாதத்தின் 4வது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் ரிஷப ராசியில் இருக்காரு, செவ்வாய் மீன ராசியில் இருக்காரு, புதன் மேச ராசியில் அமர்ந்திருப்பதால் ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்காரு, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிப்பதால் அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசியில் இருக்காரு. வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கும். அதே நேரத்தில் வரவுக்கு மேல் செலவுகளும் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள் படிப்பில் மந்தமாக இருப்பாங்க. குடும்ப பிரச்சனைகள் வெளியில் சொல்லாதீங்க. சந்திரனின் நகர்வு சாதகமான நிலையில இருக்கின்றது. கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். செவ்வாய் 11வது இடத்துல இருப்பதால சுப காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் வரும். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணவரவு வருவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் செவ்வாய் 11ஆவது இடத்துல இருப்பதால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. புதன் 12ஆம் இடத்துல இருக்கார். சிலருக்கு வேலையில இடமாற்றம் ஏற்படலாம். காதலர்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு பிரிந்து செல்லக்கூடிய நிலை உருவாகலாம். பெரிய மனிதர்களின் சந்திப்பு தொழிலுக்கு பக்கபலமாக இருக்கு. உறவினர்கள் ஒரு வகையில் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. நண்பர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய பணம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் 1ஆம் இடத்துல இருக்காரு. எடுத்த காரியங்களை துணிவோடு முடிப்பீங்க. கூட்டு தொழில் அமோக லாபம் பார்ப்பீங்க. வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை புதுக்குவீங்க. உங்களுக்கு சுக்கிரன் ராசியில் அமர்ந்திருப்பதால கனவு கண்ணி கரம் பிடிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வீங்க. சனி 10ஆம் இடத்துல இருக்காரு. எவ்வளவுதான் நிதானமாக நடந்தாலும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு மன நிம்மதியை இழப்பீங்க. அடுத்தவரை நம்பி எந்த காரியத்திலும் நீங்கள் இறங்காதீங்க. அது ஆபத்தில் கொண்டு போய்விடும். ராகு 11ஆம் இடத்துல இருக்காரு. மனைவி சொல்லே மந்திரம் என்ற வார்த்தையை ஒட்டுங்கள். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. கேது 5ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் மருத்துவ செலவு உண்டாகும். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான ஒரு நாட்களாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் காத்திருக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்புகள் காத்திருக்கு.
ரிஷபராசியில சேர்ந்தவர்களுக்கு எந்த வாரத்திலும் தனிப்பட்ட வாழ்க்கை மிகவும் சாதகமாக இருக்கு. உங்கள் தொழில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் எந்த ஒரு துறையிலும் பணியாற்றினாலும் உங்களின் வருமானம் சிறப்பாக கிடைக்கும். வாழ்க்கையில் புரிந்து கொண்டு அதை நோக்கி பயணிப்பீங்க. எந்த ஒரு செயலுக்கு மிகவும் ஏற்ற காலமாக இருக்கு. எந்த ஒரு புதிய வேலையும் ஆரம்பிக்க வேண்டும் என்றால் அதில் நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் ஆனால் உறவு மேம்படும். உங்களின் காதல் உறவில் புரிந்துணர்வு சிறப்பாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் வாழ்க்கையில் தனிப்பட்ட ஒழுக்கத்தை சிறப்பாக கடைபிடித்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்புகள் காத்திருக்கக்கூடியதாக தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை முருகப்பெருமான வழிபட்டு வாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. தொழிலை பொறுத்தவரை எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது ரொம்பவே நல்லது. தொழிலில் நீங்கள் அடுத்தவர்களை நம்பி ஏமாறாமல் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் செயல்பட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் காத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமைஞ்சிருக்கும். ஆரோக்கியத்தில் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய அற்புதமான வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பேச்சாற்றல் மூலம் எப்படிப்பட்ட சிக்கலான காரியங்களையும் நல்ல முறையில் முடிக்கும் திறனை உடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிகப்பெரிய ஒரு சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் வீண் அலைச்சல் செலவுகள் ஏற்படும். செய்தொழில் மன நிம்மதியும் அதிக நன்மையும் உண்டாகும். மேலதிகாரிகளின் ஆதரவு உத்தியோகர்களை பெறுவாங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி குறையும். வியாபாரம் தொடர்பான பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். எதிர்பார்த்த பலன் தாமதப்படும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடும். பிள்ளைகளால் நன்மை ஏற்படும். அவர்களது திறமை கண்டு மன மகிழ்ச்சி கொள்வீங்க. பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட்டாலும் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உயர்வாகும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்கள் சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தாமதமாக வந்த வாய்ப்புகள் அனைத்தும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு பொன்னான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த மாதம் எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலம். அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த செலவு ஏற்படும். சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும். பணவரவு இருக்கும். அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டியிருக்கும்.
பெரியோரின் உதவி கிடைக்கும். காரிய தடைகள் வரலாம். வழக்குகளில் சாதகமான போக்கை நீங்கள் தரக்கூடியதாக இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதம் உங்களுக்கு நண்பர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல்கள் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அவ்வப்போது வாக்குவாதங்கள் உண்டாகலாம். மிருகசீரிசம் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தி தரக்கூடியதாக இருக்கு. உறவினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் மற்றவர்கள் பிரச்சனைகளை தீர பாடுபடுவீங்க. காரிய தடை தாமதம் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜோதிட கணிப்பின்படி ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த நாட்கள் மிகப்பெரிய ஒரு அற்புதங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஆரோக்கியத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது நீங்கள் கவனமாக செல்ல வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வெற்றியின் வாரமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெற்றியை உங்கள் வாய்ப்புகளாக அள்ளித்தர நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னான ஒரு காலகட்டமாக இருக்குது. நல்ல நேரம், நம்பிக்கை இந்த வாரம் சிறப்பாக இருக்குது. இந்த வாரம் நிறைய தடைகளை நீங்கள் எதிர்த்து தெரிவிங்க. இது உங்கள் நேரத்தையும் சக்தியும் அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. கூட்டாளிகளின் உணர்வுகளை பற்றி நீங்கள் உணர்திறன் உடையவராக இருப்பீங்க. அவற்றை கவனமாக நீங்கள் கையாளுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையில் பிஸியாக இருப்பீங்க. உங்கள் இலக்குகளை சரியான நேரத்தில் அடைய முடியும். உங்களின் அர்ப்பணிப்பு பல மடங்கு வெகுமதியை பெற்றுத்தரும். இந்த உணர்தல் உங்களுக்கு சாதகமான விஷயம். மற்றும் வேலை விஷயத்தை பொறுத்தவரை நீங்கள் வெறுக்கும் விஷயங்களை இனி நடக்க செய்ய வேண்டியதில்லை. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் புதிய பொறுப்புகள் வரலாம். அதை வெற்றிகரமாக நிறைவேற்றுவீங்க. இந்த வாரம் உங்களுக்கு உடல்நிலை சரியாக இருக்கக்கூடியதாக இருக்கு. வேலையை விடாமுயற்சியுடன் செய்வீங்க. இதனால் உங்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.